பள்ளியை பார்த்தாலே பத்தாலே நான் தள்ளி தாங்க இப்போ வீட்டில் வந்தாலே துரத்தி விட்டு தான் அடுத்த வேலை பார்க்க சொல்லுவேன். மழை வேறு பயங்கரமாக இருந்துச்சா, என் வீட்டுக்காரர் பசிக்குதுன்ட்டார். ஐயோ மழையில் எந்திரிக்க முடியலன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் Perumal காப்பாற்றுவாருங்கிற மாதிரி வாங்கி வச்ச புளியோதரை இருந்தது. அதை எடுத்து கொடுத்தது அவர் சாப்பிட்டாரு, நல்லா இருக்குன்ட்டு. எனக்கு பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு கொடுத்துறாரு. அதையும் குடிச்சிட்டு சரி ஓகே ரெடிமேட் புட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு நான் பார்த்திங்கன்னா சிவப்பரிசி புட்டு தான் செஞ்சுட்டு இருந்தேன். சுடுதண்ணி போட்டு அதுக்கப்புறம் தேங்காய் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு செய்கிறது சிம்பிள் தான். அதையும் செஞ்சு கொடுத்தோம். ரெண்டு பேருமே நல்லாவே சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு மீல் மேக்கர் வச்சு கிரேவி தான் செஞ்சுட்டு இருந்தேன். நேற்று பார்த்திங்கன்னா சண்டேல நம்ம நான்வெஜ் எடுக்காமல் இருப்போமா, சரி சாமி வருதே சாமிக்கு தேங்காய் பழம்லாம் உடைக்கணும்னு சொல்லிட்டு தான் செய்யாமல் விட்டுருந்தேன். பார்த்தா மண்டையில் இருக்க கொண்டையை மறந்தேங்கிற மாதிரி தொட்டுக்கிறதுக்கு முட்டையை செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் ஞாபகமே வந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் திரும்பவும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு கோயிலுக்கு நம்ம கிளம்பியாச்சு. கோவிலில் இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள், அதனால் எல்லாமே சிறப்பாக இருந்தது. அதையும் பொறுமையாக பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி வீட்டுக்கு வந்து ஊர்வலம் வரும்னு சொல்லிட்டு தேங்காய் பழம் வாழைப்பழம் எல்லாமே வாங்கி வச்சுட்டு வான வேடிக்கையும் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தது சாமி வந்துருச்சு. பூவு தேங்காய் எல்லாமே வந்து வாழைப்பழம் எல்லாம் சாமிக்கு படைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து காட்டணும். ரொம்பவே நல்லா இருந்தது. அதையும் பண்ணிவிட்டு இன்றைக்கி நாள் வந்து இப்படி தாங்க எங்களுக்கு முடிஞ்சுது. பாய்.